ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். Namba Aathu Periyava அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அநேக நமஸ்காரம். பொதுவாகவே பெரியவா ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார். ஏன்னா அந்த பணத்தில் 4 பேருக்கு உதவலாமே என்பார். அதுவும் சுபகாரியங்களை ஆடம்பரத்துக்காக காலம் தாழ்த்தக்கூடாது, அவற்றை செய்து முடிக்க இன்றே நல்ல நாள் என்றும் சொல்வார். அப்படி பெரியவா சொன்ன ஆடம்பரம் எது? அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி Namba Aathu Periyava சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உபநயனங்கள், திருமணங்கள் ஆடம்பரமாக நடப்பதை பார்த்து பெரியவா மிகவும் வேதனை அடைவார். வரதட்சணை வாங்குவதை திருட்டுக்கு சமானம் என்றும் சொல்லியிருக்கிறார். ஒரு சமயம் காஞ்சிபுரம் அருகில் உள்ள ஓரிக்கை பல்லாற்றங்கரையில் முகாமிட்டு கொண்டிருந்தார் சுவாமிகள். அப்பொழுது சுந்தரராமன் என்ற இளைஞர் அங்கே வந்தார். அவர் பெரியவாளை தரிசிக்க அடிக்கடி வருவார். அவரது மார்பில் பூணல் இல்லை என்பதை கவனித்த பெரியவா, உனக்கு இன்னும் உபநயனமாகலையா, அதாவது பூணல் சடங்கு நடக்கலையா என்றார். இல்லை பெரியவா, என்னோட அப்பா கொஞ்சம் பணம் காசு சேர்த்ததும் வச்சுக்கலான்னு சொல்லிட்டார் என்றார் சுந்தரராமன். சரியா போச்சு, இப்போ இருக்கிறவா கிட்ட இதுதான் எனக்கு பிடிக்கலை. சாதாரண உபநயனத்தை கூடவா சொந்த பந்தங்களை வரவழைச்சி ஆடம்பரமாக நடத்தணும் என்று சொல்லி கொண்டிருந்த போது சற்றே ஆவேசமடைந்தவராக, நீ என் முன்னால் பூணல் இல்லாமல் இருக்க, உடனே நீ போய் உன் அப்பாவை அழைச்சிண்டு வா, கையோடு பஞ்சாங்கமும் எடுத்துண்டு வா என்றார். சுந்தரராமனும் தந்தையுடன் அங்கு வந்தார். பஞ்சாங்கம் பார்த்து நாள் குறித்து கொடுத்த பெரியவா சுந்தரராமன் தந்தையிடம், நம்மவா சில பேர் பசங்களுக்கு கல்யாணத்துக்கு முதல் நாள் வரைக்கும் பூணல் போடுறதே இல்லை, நீ அப்படி இருக்காத, மடத்தில் இருக்கிற மாட்டுத் தொழுவத்தில் உன் மகனுக்கு பூணல் சடங்கை நடத்து, சொந்த பந்தத்தை கூப்பிட நேரம் இல்லைன்னா காரணம் சொல்லாத, இதை நடத்துறதுக்கு பெத்தவா மட்டும் பையன் கூட இருந்தால் போதும், அதுக்கு வேண்டிய முன்னேற்பாடை மட்டும் பண்ணிக்கோ என்றார். அவர் சொன்னபடி மாட்டுத் தொழுவத்தில் எளிமையாக பூணல் சடங்கு நடந்து கொண்டிருந்தது. சொந்தக்காரர்கள் யாரும் வரவில்லை. புதிய துணி கூட எடுக்கவில்லை. அப்பொழுது லட்சணமான ஒரு அம்மையார் அங்கே தன் கணவருடன் வந்தார். அவர்கள் கையில் ஒரு மூங்கில் கூடை இருந்தது. அவர்கள் முன்னால் நாதஸ்வர வித்வான்கள் வாசித்தபடி நின்றார்கள். அவர்களிடம் இதை பற்றி கேட்டபோது அவர்கள், நேற்று சாயந்தரம் இங்கே பெரியவாளை தரிசிக்க வந்தோம்.
அப்பொழுது அவருக்கு வேண்டப்பட்ட பையனுக்கு பிரம்மோபதேசம் சடங்கு என்று கேள்விப்பட்டோம், அதாவது பூணல் போடும் சடங்கு என்று கூறி தங்கள் கையில் இருந்த புது வேஷ்டி, இதர துணிமணிகள், பழங்கள், பூ, கரும்பு எல்லாம் கொடுத்து நிகழ்ச்சி முடிகிற வரை அமர்ந்திருந்தார்கள். பக்கத்து ஹாலில் மகா பெரியவா தான் வழக்கமாக பூஜிக்கும் சந்திரமௌலீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து கொண்டிருந்தார். நிகழ்ச்சி முடிந்ததும் உபநயனம் செய்த இளைஞருக்கு ஒரு பழத்தை பிரசாதமாக கொடுத்தார். அத்துடன் பொது சமாராதனை கூடத்திற்கு, அதாவது அன்னதானம் கூடத்திற்கு சென்று அவர்களை சாப்பிடவும் சொன்னார். பெரியவா வாக்குக்கு கட்டுப்பட்ட அவர் மகனின் பூணலை எவ்வளவு சிறப்பாக நடத்தி கொடுத்திருக்கிறார் அந்த மகான். நாமும் இனியாவது சுப நிகழ்ச்சிகளில் ஆடம்பரத்தை குறைத்து அந்த பணத்தில் 4 பேருக்கு உதவினால் நாம் செய்யும் நல்ல காரியம் எப்பொழுதும் நமக்கு துணையாவதுடன் நமக்கு பெரியவா அனுகிரகத்தையும் பெற்றுத்தரும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.